நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷன் சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்களோட பேசுவோம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பெரிய பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு. எதற்காக டெல்லி சென்றேன், எதற்காக கர்ச்சிப்பால் முகத்தை மறைத்தேன் அப்படின்றதுக்கெல்லாம் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. நான் முகத்தை மறைக்கல, முகத்தை தொடச்சேன், அதை எடுத்து வச்சுக்கிட்டு அரசியல் பண்றாங்க, ரொம்ப வெக்கமா இருக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவர் கருத்து சரிதான். முகத்தை அவர் ஒருத்தர் கர்ச்சிஃபால மறைச்சது மூடிட்டு போறாருன்னு அந்த ரொம்ப சீப் ஒரு ஜேர்னலிசம். அது அவங்க அந்த அந்த ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தருக்கு நோட்டீஸ், லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அவர் ஒரு ஃப்ரீலான்சரு, அவங்க ஒரு டிஎம்கேவோட பேரோலில் இருக்காருன்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு செய்திகளை போடுறதுன்றது அபத்தமானது. என்னை பொறுத்த வரைக்கும் முகத்தை மூடினாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. முகத்தை மூட வேண்டிய அவசியமும் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. அவர் பார்க்குறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். போய் போ போகிறாரு, காரில் போகிறாரு, அங்கே அமித்ஷாவை தான் பார்க்க போகிறாருன்றது எல்லாருக்கும் தெரியும். மூடி அவர் சாதிக்க போகிறது எதுவும் கிடையாது. அதனால் அந்த
இது வரைக்குமா சார் மூடுவாங்க, தொடப்பாங்க?
இப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னு விரும்புறீங்கண்ணா அதை சொல்லுங்கள்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போறாரு, அவருடைய பாதுகாப்பு வாகனங்கள் போகுது.
இல்லை இல்லை கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அவர் முகத்தை மூடுறதால என்ன சாதிக்க போகிறாரு? அவர் முகத்தை மூடலைன்னா அவர் வந்து அங்கே போகலன்னு ஆயிடுமா? அல்லது முகத்தை மூடுறதால தப்பிச்சிட முடியுமா? அவர் தான் எல்லாருக்கும் தெரியுது. எதுக்கு முகத்தை மூட போகிறாரு? நீங்கள் சொல்லுங்கள். அதால் மறைக்க முடிஞ்சிரும்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு முட்டாளா?
இல்ல, ஏற்கனவே அப்படி ஒரு இது விஷயம் நடந்திருக்குல்ல, மூணு கார் மாறி போனது.
எப்போ நடந்தது? அதெல்லாம் உங்களுக்கு ஆதாரம் இருக்கா?
அவர் மறுக்கலையே, மறுக்கலையே.
உங்ககிட்ட ஏதாவது விஷயம்? சரி, மறுக்கலல்ல.
சிஎம்ஏ சட்டமன்றத்துல பேசுறாரு, மறுக்கல எடப்பாடி பழனிசாமி.
சரி, அவர் மறுக்கல, இப்போ மறுக்கிறார்ல. இது ரொம்ப அற்பத்தனமான அரசியல் இல்லை. முகத்தை ஒருத்தன் மூடுறான் மூடலைன்றது எதுக்கு மூடணும் சொல்லுங்க? முகத்தை மூடலன்றதுனால அவர் இல்லைன்னு ஆயிடுமா? முகத்தை மூடினா அவருக்கு தானே அசிங்கம்.
ம்
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க அதில்? முகத்தை மூடிட்டாருன்னா முகமூடி முகமூடி போட்டுட்டு போயிரு.
இல்ல, பறந்துபட்டு இருக்கக்கூடிய வைக்கப்படக்கூடிய அவர் மீதான விமர்சனம் அப்படின்றது, அவர் வந்து தனிப்பட்ட முறையில அமித்ஷாவுடன் உட்கட்சி விவகாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். விமர்சனம் வைக்கிறத நான் சொல்றேன். எதுக்காக மத்தவங்களை வெளில அனுப்புனாரு? பாதுகாப்பு வாகனம் அப்படின்றது அவருக்கு. முன்னாள் அமைச்சர்களை ஒரு கார்ல அனுப்பிட்டு பாதுகாப்பு வாகனத்தையும் அனுப்பி விட்டுட்டு, சரி மத்தவங்களை கூட அனுப்பலாம், பாதுகாப்பு வாகனத்தையும் அனுப்பி விட்டுட்டு எதுக்கு தனிப்பட்ட முறையில பேசிட்டு வரணும்?
அதை கேட்க நீங்க யாரு? ஸ்டாலின் போய் தனிப்பட்ட முறையில் யார்கிட்டயுமே பேசுறது இல்லையா?
எதிர்கட்சி
திமுக யாருமே பேசுறது இல்லையா? மார்ச் அஞ்சாம் தேதி மார்ச் மார்ச் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக காங்கிரஸோட உறவு இல்லை, ஒட்டும் இல்லை, உறவு இல்லைன்னு கருணாநிதி அறிவிச்சுட்டு திமுக காரங்க எல்லாரும் பட்டாசு வெடிச்சு அறிவாலயத்தில் கொண்டாடிட்டு ரெண்டு நாள் பொறுத்து மார்ச் ஏழாம் தேதி ராத்திரி பத்து மணிக்கு தயாநிதி மாறனையும் மு க அழகிரியும் சோனியா காந்தி கூப்பிட்டு வீட்டில் ராத்திரி பத்துலேருந்து பதினொன்று ரைட்டு லெஃப்ட்னு ரைடு விட்டு அதுக்கப்புறம் போய் மூணு சீட்டு கூட கொடுத்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள்னு கருணாநிதி சொன்னார்.
ஸ்டாலின் போறதெல்லாம்
அப்போ இனிச்சுதான் உங்களுக்கு? அறிவாலயத்தில் ரெண்டாவது மாடியில் கலைஞர் டிவியில் ரைடு, முதல் மாடியில் தயாளமாகட்ட சிபிஐ விசாரணை, தரைதளத்தில் பேச்சுவார்த்தை.
இந்த வெட்கங்கட்ட அரசியலை செஞ்சது யாரு? அவங்க அவங்களுக்கு வரும்போது அவங்கவுங்க காலில் தான் விழுவாங்க. காங்கிரஸ் திமுக காலில் விழுந்திருக்கு, அண்ணா திமுக பிஜேபி காலில் விழுந்திருக்கு, அவ்வளோதான்.
இல்ல இதை சொல்லி இதை நியாயப்படுத்த முடியுமான்னு கேக்குறேன்.
இதில் நியாயம் அநியாயம்னு எதுவுமே கிடையாதுங்க. இது அரசியல். இதில் நீங்கள் யார் சொல்கிறதுக்கு நியாயம் அல்லது அநியாயம்னு சொல்ல நான் யார்? இதில் தப்பு ரைட்டுன்னு சொல்ல நீங்கள் யார், நான் யாருங்க? இது அரசியல்.
இல்ல மக்கள் பிரதிநிதிகள் சார் அவங்க.
அதனால காலைல என்ன அமித்ஷா என்ன வந்து பாகிஸ்தான் உள்துறை அமைச்சரா?
இந்தியாவோட உள்துறை அமைச்சர்.
அதில் சந்திக்கிறதுல என்ன தப்பு? உங்களுக்கு எங்கே போச்சு? உங்களுக்கு ஏன் எரியுது?
ஏன் எரியுதுன்னா இல்ல இல்ல கடந்த
எரியுதுடி மாலா, நீ ஏன் வந்து திமுக ஆர மாதிரி ஏன் நீங்கள் பேசுறீங்க?
இல்ல சார், கடந்த முறை அவர் போறப்ப தமிழ்நாடு இல்லத்தை விசிட் பண்ண போறேன்னு சொன்னார்.
இல்லைங்க, நான் திரும்பவும் சொல்கிறேங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நெருக்கடி இருக்குங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அதிமுக விவகாரத்தில் போட்டு உள்ள பல்லு நாக்கில் பல்லு போட்டு பேசுகிற மீடியா திமுகவில் ஆயிரம் அசிங்கம் நடக்குது. எவனாவது ஒருத்தன் பேசினானா? ஒரு திமுகவோட கவுன்சிலரோ பஞ்சாயத்து தலைவர் தாலியாக இருக்கிற தொழிலை பத்து வருஷமாக செஞ்சுருக்கா, தொழிலாகவே செஞ்சுருக்கா அந்த பொம்பளை. எவனாவது ஒருத்தன் டிபேட் நடத்துனானா டிவியில்? திமுக எம்எல்ஏ நடத்துகிற ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருட்டு நடக்குதுன்னு திமுக கவர்மெண்ட்டே ரிப்போர்ட் கொடுக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் இன்னமும் ஃபங்க்ஷன் ஆகுது, இழுத்து மூடலை. ஒருத்தன் டிபேட் வச்சானா ஒரு டிவிக்காரன்? இவ்வளோ கேவலமாக தமிழ்நாட்டு மீடியா இதுக்கு முன்னால் போயிருக்கா? எட்டு வருஷமாக இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சர் ஆனதுலேருந்து எதிர்கட்சி தலைவர் ஆக வரைக்கும் அவரை பற்றி மட்டும்தான் பேசுகிறீங்க. பேசுங்க, தாராளமாக பேசுங்க. ஆள்ற கட்சியை பற்றி இங்கே நடக்கிற அநியாயத்தை பற்றியும் பேசணும்ல, அது யாராவது பேசுனாங்களா? இந்த விஷயத்துக்கு வாங்க.
இப்ப இது
முகத்தை ஏன் மூடிட்டு போனார்னு கேட்குறீங்க. இது எவ்வளவு அற்பத்தனமான ஒரு ஒரு விவாதம் இது.
போட்டிருக்கவே கூடாதா நியூஸ?
எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் முகத்தை எப்படி மூடுறதுன்றது முதல்ல விஷுவலாக அதை வந்து முகத்தை தொடச்சிருக்கலாங்க. முகத்தை மூடிட்டு போறாருன்றது சீப் பாலிடிக்ஸுங்க, கீழ்த்தரமான அரசியல் இது. மிக மிக கீழ்த்தரமான அரசியல். யார் பண்ணாலும் திமுகவால் இயக்கப்படுகிற சில செய்தியாளர்கள் கிளப்பி விட்ட வேலை இது.
இல்ல தமிழ்நாட்டுல முன்னணி ஊடகங்கள், நம்பர் ஒன் ஊடகங்கள் எல்லாமே போட்டாங்க இதை.
தொண்ணூறு பர்சன்ட் அவங்க திமுக கண்ட்ரோல்ல இருக்குங்க.
எல்லாமே வா.
ஆமா, தொண்ணூறு பர்சன்ட் நான் தான் சொல்றேன்ல. திமுக இது வரைக்கும் தமிழ்நாடு ஊடக வரலாறுல இல்லாத அளவுக்கு மீடியா திமுக காலடியில கொத்தடிமையா உட்காந்துருக்கு. டெல்லியில எப்படி மோடி காலடியில மீடியா கொத்தடிமையா உட்காந்துருக்கும், அந்த மாதிரி இங்க தொண்ணூறு சதவீத தமிழ்நாட்டு மீடியா திமுக கொத்தடிமையா உட்காந்துருக்கு. போய் மக்கள்கிட்ட ஒரு கருத்து கணிப்பை எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஒரு பர்சன்ட் இருதய சுத்தி இருந்ததுன்னா. இதுதான் மீடியாவோட வேலையா? இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அதிமுக தாலியை தான் நீங்க அறுக்குறீங்க. ஏன்னா முன்னூத்தி அறுபத்தாறாவது நாள் இல்லை, இருந்தா அன்னைக்கு அறுப்பீங்க போய். இது இந்த மாதிரி ஒரு மீடியா, கேடுகட்ட மீடியா தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இருந்ததே இல்லை. டெல்லி மீடியா கூட மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோல கடந்த ஒரு வருஷத்துல மாறி இருக்கு. ஓரளவு எதிர்கட்சிங்க கருத்துக்கு மதிப்பு கொடுக்குறான். உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? வேற தமிழ்நாட்டில் இந்தியாவில் வேற எதுவுமே நடக்கலையா? நான் கேட்குறேன். அது எப்படிங்க நாலே முக்கா வருஷம் ஆகுது ஒரு கவர்மெண்ட், இன்னும் ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுது, இந்த கவர்மெண்ட் வீட்டுக்கு போகலாம் அல்லது மறுபடியும் ஆட்சிக்கு வரலாம், அது மக்கள் செய்கிற முடிவு. எதிர்கட்சியை பற்றியே இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பேசுறீங்க. ஒரு கவர்மெண்ட் பதவி காலத்தின் இறுதி கட்டத்தில் இருக்கு. எத்தனை விவாதங்களை நீங்க நடத்துறீங்க, எத்தனை செய்திகளை போட்டீங்க சொல்லுங்க.
ம்.
சரி, நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். முகத்தை மூடினா முகத்தை மூடினான்னு அற்ப விஷயங்களை பேசுறீங்களே, முக்கியமான பாயிண்ட்டை விட்டுட்டு போறீங்க. அவர் கூட ஒரு தொழிலதிபர் இருந்தார். யார் அவர்?
அந்த கேள்விக்கு அவர் மழுப்புறார் எடப்பாடி. அதை பேசு.
யார் அவரு?
ஆ, அதை தான், அதுக்கு வா, அந்த விஷயத்துக்கு வா. முகத்தை மூடிட்டார், காலை மூடிட்டான், டேஷை மூடிட்டான்றீங்கல்ல, அது அற்பத்தனமான திமுகவுக்கே உரிய கீழ்த்தரமான அரசியல். அதை பேசுறது மூலமாக நீ திமுகவுக்கு பலியாகிற. நான் கேட்குறேன், அவர் ஒரு காரில் ஒரு தொழிலதிபரோட போகிறார். அந்த தொழிலதிபருக்கு எடப்பாடியோட காரில் போகிறதுக்கு என்ன வேலை வந்தது? இன்னொன்று, எடப்பாடியோட அவர் பேசும்போது யார் மொழிபெயர்த்தா? இப்போ எடப்பாடிக்கு ஆங்கிலத்தில் அவ்வளோ ஃப்ளூயன்சி கிடையாது, ஹிந்தி தெரியாது, தமிழ் தான் பேசுவார். அமித்ஷா வந்து ஹிந்தியில் மட்டும்தான் பேசுவார், வேறு எதுலேயும் பேச மாட்டார். குஜராத்தில் பேசுவார். அப்போ எடப்பாடி ஸ்பீச்சை அமித்ஷாக்கு மொழிபெயர்த்தது யார்? அமித்ஷா ஸ்பீச்சை எடப்பாடிக்கு மொழிபெயர்த்தது யார்? அந்த காரில் ஒரு தொழிலதிபர் போறாருல, அவர் யார்? அதை கேளு, அதை பேசு. அங்கே தான் இருக்குது பாலிடிக்ஸ்.
அரசியலோடு இதை இணைத்து பார்க்கணுமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நினச்சி பார்க்கணும். அதுதான் பாலிடிக்ஸ். முகத்தை மூடிட்டான், கண்ணை மூடிட்டான், காலை மூடிட்டான்றது அபத்தமான அருவருக்கத்தக்க அரசியல். அது எப்படி ஒருத்தன் முகத்தை மூட்டு போவார் ஒருத்தர்? நான் கேட்குறேன், அப்படி போயிட முடியுமா? அது தற்செயலானது. அது அதை விட பெரிய விஷயம் இருக்குது அங்கே
ம்.
நடக்குதுங்க. பாலிடிக்ஸ் நடக்குது, நடக்க தான் செய்யும்.
என்ன நடக்குது உங்களுக்கு தெரிஞ்சது?
எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தானே என்ன பேட்டு சந்தேகத்தை எழுப்புறேன்னு நான் நான் தகவலை உங்கள் பொது வெளியில் வைக்கிறேங்க.
இல்ல நீங்க சந்தேகத்தை எழுப்புறீங்கல்ல, தொழிலதிபர் ஒருத்தர்
யார் அந்த தொழிலதிபர்? எதற்காக அவர் எடப்பாடியோட காரில் போறார்? இன்னைக்கு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல வந்து அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் எடப்பாடி கடந்து போகிறார். ஏன் கடந்து போகிறார்? ஏன் கடந்து போறார்? யார் அந்த தொழிலதிபர்? தொழிலதிபருக்கு அரசியல் என்ன வேலை?
ரெண்டு பேருக்கும் நம்ப தகுந்த ஒரு நபராக இருக்கலாம்.
நம்ப தகுந்தவராக ஒரு கட்சிக்காரர், நம்ப தகுந்தவராக, நல்ல கேள்வி, நம்ப தகுந்தவராக சீக்கிரட் பேசுறதுக்கு நம்ப தகுந்தவராக ஒன்று அதிமுக காரராக இருக்கணும், அல்லது பாஜக காரராக இருக்கணும்.
மேபி அவங்க சீக்ரெட் பேசி இருக்கலாம்.
அதாவது அரசியல்வாதியா அல்லது ஒரு அதிகாரியா இருக்கலாம், தப்பு கிடையாது. மத்திய உள்துறை அமைச்சர் பொழுது அவருக்கு நெருக்கமான ஒரு அதிகாரியா இருக்கலாம். ரெண்டு கேட்டகரியும் இல்லாமல் மூணாவது தொழிலதிபர் உள்ள வராருன்னா இது என்ன அரசியல்? யார் அந்த தொழிலதிபர்? அவருக்கு என்ன இதில் பாத்தியது? தொழிலதிபர்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்ன்றது வர்த்தகம் சம்பந்தப்பட்டது, பணம் சம்பந்தப்பட்டது. அப்போ இந்த கூட்டணிக்குள்ள என்ன நடக்குது அதை பேசு.
விவாதம் செய்யணுமா இதை வச்சு?
ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் மூஞ்சிய மூணாறு டேஷம் மூணாறுன்றது கிடையாது. அது கீழ்த்தரமான அருவருக்கத்தக்க புத்தி.
இல்ல சம்திங் ஏதோ வெளியில சொல்ல முடியாத ஒரு தகவல், ஒரு விஷயம் நடந்திருக்குது, எதையோ மறைக்கிறாங்க அப்படின்றதுக்கான சிம்பாலிக் ரெப்ரசன்ட் இதுதான். இதுல தான்
ஏங்க மூஞ்சியை மூடுறதால அப்படி மறைச்சிட முடியுமா? நான் கேட்குறேன். திரும்ப திரும்ப அதை நியாயப்படுத்தாதீங்க. இது ரொம்ப ரொம்ப அதாவது வந்து சிறுபிள்ளைத்தனமான வாதங்க இது.
மே சார் சார் யாராவது
ஒருத்தனை இழிவுபடுத்துறதுக்கு திமுக கடந்த எழுபத்தஞ்சு வருஷங்களா செஞ்சுட்டு இருக்க கேடுகட்ட காரியத்துல இது ஒண்ணு.
இல்ல உங்களை உங்களுக்கே அந்த சந்திப்புல சந்தேகம் இருக்கு சார். உங்களை இல்ல
எந்த சந்தேகமும் எனக்கு இல்லைங்க. நான் ஓப்பனா சொல்றேங்க, அங்க பாலிடிக்ஸ் பேசியிருக்காங்க.
இல்ல தொழிலதிபர் தொழிலதிபர் எது கூட்டு போ
கேளுங்க, பாலிடிக்ஸ் அங்க பேசியிருக்காங்க. பாலிடிக்ஸ் மட்டும்தான் பேசியிருக்காங்க. பிரிஞ்சு போனவங்கள உள்ள சேர்க்கறத பத்தி பேசியிருக்காங்க. இவர் ஒத்துக்கலன்றாங்க, அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்றாங்க. என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. சில பத்திரிகையாளர்கள்லாம் எடப்பாடி ஒத்துக்க மாட்டேன்ட்டாருன்றாங்க, சில பேர் இல்லை இவங்க வழிக்கு வந்துட்டாங்கன்றாங்க, தெரியாது.
இல்ல ஏற்கனவே சில விஷயங்களை பொதுவெளியில் மற மறைத்தவர் தானே எடப்பாடி பழனிசாமி. ஆறு பேர் சந்திச்சதை பச்சை பொய்ன்னாரு.
என்னங்க, எல்லா அரசியல்வாதியும் அப்படிதாங்க இருப்பான். அவனுக்கு ஒரு நெருக்கடி வரும்போது ஒரு அரசியல்வாதி எப்படி இருப்பாரோ அப்படித்தான் எடப்பாடியும் இருக்கிறார்.
நீங்க அதை எப்படி வந்து எல்லாத்தையும் உங்ககிட்ட அவர் சொல்ல முடியும்னு எதிர்பார்ப்பீங்க?
இல்ல, முகத்தை மறைத்ததாக சொல்லப்படுவது உள்ள ஏதோ நடந்திருக்கு, அதை மறைப்பதற்காக பதட்டப்பட்டு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்.
இல்லை, அதை தான் நான் சொல்றேன். இது கீழ்த்தரமான புத்தி, திமுகவுக்கே உரிய புத்தின்றேன்.
இல்ல, அந்த சின்ன முகத்தை மறைச்சிட்டாருன்னு சொன்னதுல அவ்வளவு பெரிய அவமானம் இருக்கா?
அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஆமா, அது அது வழக்கமா ஒருத்தனை சிறுமப்படுத்துற புத்தி, போறவன் மேல சேர்த்து எடுத்து அடிக்கிற புத்தி அது. நான் கேட்குறேன் உங்களை திரும்பவும் நான் கேட்குற கேள்வி நீங்க பதில் சொல்லல. முகத்தை மூடிக்கிறது மூலமா அவரால் எதுல இருந்து தப்பிச்சிட முடியும்? அந்த அளவுக்கு ஒரு முட்டாளா? அந்த அளவுக்கு சிறுபிள்ளைத்தனம் கொண்டவரா? ஏங்க, ஒரு நாலரை வருஷம் சிஎம்மா இருந்தவருங்க, இப்ப நாலு வருஷம் எதிர்கட்சி தலைவரா இருக்காரு.
ம்.
இவ்வளவு அற்பத்தனமான புத்தி இருக்குமா அவருக்கு? முகத்தை மூடுறது மூலமா எதுல இருந்தா தப்பிச்சிட முடியுமா? எப்படியும் மீடியா போட்டு வறுத்து எடுக்க போகுது, எதுல இருந்து அவர் தப்பிச்சிட முடியுன்ற நானு.
முகத்தை மூடுறது மூலமா ஒருவேளை அவர் இல்லைன்றது உறுதியாயிட்டா, நீங்க சொல்றீங்கல்ல இப்ப தொழிலதிபரோட எதுக்கு வந்தாருன்னு சொல்லிட்டு, அந்த டிபேட்டை தவிர்த்திருக்க முடியும், இருக்கலாம்.
முடியாது, முடியாது. அப்படி தவிர்க்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும். ஓல் மீடியா பாக்குதுங்க. அவர் முகத்தை மூடினாலும் மூடாட்டியும் வந்து அவர் தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த கார்ல அவர் தான் இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். திரும்ப திரும்ப முகத்தை மூடி முகமூடியை பத்தியா நிக்கிறீங்க.
தெரியாது சார், அது காமன் கார் சார், அவருடைய அரசு வாகனம் இல்ல, அவருடைய பாதுகாப்பு வாகனத்தின் மத்தியில போல.
எல்லாருக்கும் தெரியுங்க. தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. போட்டோ ஆதாரத்தை வச்சுதான் அவருன்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்கன்ற நான்.
இல்ல சார், அவர் எதிர்கட்சி த- முன்னாள் முதலமைச்சர், எதிர்- எதிர்கட்சி தலைவர்.
முகத்தை மூடுறது மூலமா
அவர் காமனா சும்மாலாம் ஒரு கார்ல ஈஸியா போயிட முடியாது, போக மாட்டாரு. ஒரு பாதுகாப்போட அவருடைய அவருக்கு வந்து ப- பாதுகாப்பு இருக்கு. அந்த ஒரு வாகனத்தோட தான், வாகனங்களோட தான் அவர் போவாரு.
அன்னைக்கு அது இல்லைங்க, அவங்க எல்லாம் முன்னாடியே போயிட்டாங்க.
இல்ல இருந்தது, முன்னாடி போயிட்டாங்க.
அவர் கார்ல அவர் தான்றது எல்லாருக்கும் தெரியும். முகத்தை மூடுறது மூலமா அவர் எதையும் சாதிக்க போறது இல்லை. அதை புரிஞ்சுக்கோங்கன்ற நான். அது அல்ல இஷ்யூன்ற நான்.
ம்.
பக்கத்தில் உட்காந்தவர் யார்? யார் பக்கத்தில் உட்காந்தவர் யார்? அதை கண்டுபிடி. சரி, உள்ள என்ன நடந்ததுன்னு ரெண்டு பேர்கிட்ட இருந்து அதிகாரப்பூர்வமாக தகவல் வராமல் நீங்களாவே வந்து ஆயிரம் தியரியை போட்டு எப்படி பேசுறீங்க? ஒன்று பிஜேபி சைட்லேருந்து வரணும், எதுவுமே வரல. வழக்கமாக இவர் முத முதல்ல இந்த நீங்கள் சொல்கிற ஆறு கார் மாறி போனப்ப அமித்ஷாவை பார்த்தப்ப அமித்ஷா ட்வீட் பண்ணார். இவர் பார்த்ததை இவர் சொல்லலை, அவர் தான் ட்வீட் பண்ணார். எட்டு மணிக்கு பார்த்தாங்க, ஒம்பது நாற்பதுக்கு அவர் ட்வீட் பண்ணார். அவர் தான் போட்டு உடைச்சார். அதுக்கு பிறகு தான் எங்கள் கூட்டணி உறுதியாச்சு. அந்த மாதிரி எந்த தகவலும் அமித்ஷா சைட்லேருந்து வரல. அமித்ஷா மோடியெல்லாம் எதாக இருந்தாலும் ட்வீட் பண்ணுவாங்க. அவங்க சைட்லேருந்து அமித்ஷாவும் ட்வீட் பண்ணல, நட்டாவும் ட்வீட் பண்ணல, நயினார் நாகேந்திரன் ட்வீட் பண்ணல. பாத்தியதை உள்ளவங்க அவங்க மூணு பேர் தான் ட்வீட்டே பண்ணல. இவர் நான் பார்த்துட்டு என்ன நடந்ததுன்றதுக்கு அவர் சொல்கிறது தான். உள்ள என்ன நடந்தது நமக்கு என்ன தெரியும்? காம்ப்ரமைஸ் ஆச்சு ஆகலை. இப்போ நான் சொல்கிறேங்க, எந்த காம்ப்ரமைஸும் ஆகலை, இப்போ ஆகலைங்க. சிக்கல் ஓடுதுங்க இன்னமும்.
உட்கட்சி விவகாரங்கள் பேசப்பட்டதா?
உட்கட்சி விவகாரங்கள் நூறு சதவீதம் பேசப்பட்டது. உட்கட்சி விவகாரங்கள் மட்டும்தான் பேசப்பட்டது. மற்றபடி காசால போரை நிறுத்துறதை பற்றியோ, காஷ்மீரில் எப்போ மாநில அந்தஸ்து கொடுக்கணுன்றதோ, அல்லது ஜிஎஸ்டியில் இன்னும் வந்து எது எதெல்லாம் சலுகை கொண்டு வரலான்றதை பற்றியோ, வடகிழக்கு மாநிலங்களுக்கு மணிப்பூருக்கு கூடுதல் உரிமைகள் கொடுப்பது பற்றியோ, வக்ஃப் வாரிய சட்டத்தில் கூடுதல் திருத்தங்கள் பற்றியோ எதுவுமே பேசலைங்க.
ம்.
நூறு சதவீதம் முழுக்க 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 அதிமுக உள்விவகாரம் மட்டும்தான் பேசப்பட்டது.
ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்திய ஒரு விஷயம், அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் பாஜக தலையிடாது. அமித்ஷாவை சந்திப்பதற்கு ஒரு நாள் முன்பாகவே எடப்பாடி பழனிசாமியில் அவர்கள் பொதுக்கூட்டத்துல உறுதிப்படுத்திய ஒரு விஷயம்.
எக்காரணத்தை கொண்டும் பிரிந்து போனவர்களை சேர்க்க மாட்டோம், அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களை யாரும் தலையிட முடியாது, எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம். ரெண்டு பேருமே உறுதியா இருக்கிறப்ப எப்படி நம்ம இதை டிபேட்டை கொண்டு வர முடியும்?
அரசியல் தான் வந்து அப்படி தான் நகரும். அது இவங்க ரெண்டு பேருக்கும் வேற பேசுறதுக்கு எந்த விஷயமும் கிடையாது.
இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எதையும் விட்டு கொடுத்தது இல்ல சார்.
கூட்டணியே இல்லைன்னாரு. ஒரு முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்கிறார். பிப்ரவரி மாதம் என்ன சொன்னார் எஸ்டிபிஐ மாநாட்டில்? இருபத்தாறு இல்லை முப்பத்தொன்னுல முப்பத்தாறுல நாற்பத்தொன்னுல நாற்பத்தாறுல எந்த தேர்தல் வந்தாலும் பிஜேபியோடு ஒட்டுமில்லை உருவமில்லை சேரமாட்டோம்னாரு. இது பிப்ரவரியில். ரெண்டு மாதம் முடியல, ஏப்ரல் பதினொன்று போய் பிஜேபியோட சேர்ந்தார். இது அவருடைய வரலாறு. நாளைக்கு நிகழாதுன்னா நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க. இந்த சந்திப்பு அழைத்து போய் அவர் வாஸ் சம்மண்டு, நேரில் வந்து பாருங்கள் என்று அமித்ஷா இட்ட கட்டளையை ஏற்று அவர் டெல்லி போயிருக்கிறார்.
ம்.
பேசப்பட்டது முழுக்க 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 அதிமுக உட்கட்சி விவகாரம்.
ம்.
இவங்களுக்குள்ள பேசுறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. இவங்க ஒன்றும் மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சி கிடையாது. இவங்களுக்கு வேற மாநிலங்களில் கிளைகளும் கிடையாது. வெளிநாட்டு விவகாரங்கள் இவங்களுக்கு எந்த பாத்தியதையும் கிடையாது. குறைஞ்சபட்ச அறிவு இருக்கவனுக்கு தெரியும், இவங்க அதிமுக உள் விவகாரங்களை தவிர வேற எதையும் பேசியிருக்க மாட்டாங்க.
அப்ப எடப்பாடி பழனிசாமி பொய் சொல்றாரா?
வேற என்ன அர்த்தம்? உள் விவகாரங்களை தவிர வேற எதங்க பேச முடியும்? இதுக்கெல்லாம் பொய் மெய்யெல்லாம் பெரிய முத்திரை குட்டி உங்கள் தம்புனையிலுக்கான வேலையெல்லாம் பண்ண முடியாது.
சரி, இந்த ஒரு முன்முடிவுக்கு நம்ம எப்படி வர முடியும்? இந்த ஒரு முடிவு
அறிவு இருந்துன்னா வருவீங்க. குறைஞ்சபட்ச அறிவு இருந்துன்னா இதுக்கு வருவீங்க. வரலைன்னா உங்களுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். குறைஞ்சபட்ச அரசியல் புரிதல் இருந்துன்னா வருவீங்க. இல்லைன்னா உங்களுக்கு புரிதல் இல்லைன்னு அர்த்தம்.
சரி, என்
குறைஞ்சபட்ச ஒரு பர்சன்ட் மனசாட்சி இருந்துன்னா வருவீங்க. இல்லை அது கூட உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்கும் இடையில் அதிமுக தூதுக்குழுவுக்கும் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் தலைமையிலான குழுவுக்கும் அமித்ஷாவுக்கும் இடையில் அதிமுக உள்விவகாரத்தை தவிர வேறு பேசுவதற்கு எந்த விஷயமும் இல்லை. இதை புரிந்து கொள்வதற்கு பெயர் அறிவு.
இல்ல என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது, இவர் என்ன நிலையில இருக்க, இவர் இவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க?
நான் சொல்றேங்க, வெளிப்படையாக சொல்றேங்க. பிரிஞ்சு ரொம்ப சிம்பிளுங்க. பிரிஞ்சவனெல்லாம் ஒன்று சேர்த்துக்கோன்றாரு அவர். குறைஞ்சபட்சம் அவங்க சொல்றது வந்து ஓபிஎஸ் சேர்த்துக்கோன்றாங்க.
ம்.
டிடிவியை நாங்கள் அலையன்ஸில் கூட்டு வரோம். சசிகலா பற்றி பேச்சே இல்லை.
ம். அவங்களுக்கு
இவர் ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க மாட்டேன்றார், அவ்வளோதான். என்ன நடந்தாலும் நான் ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேன், டிடிவியை என்டிஏல சேர்த்துக்க மாட்டேன், என்டிஏலையும் நான் ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேன், தனி கட்சி ஆரம்பித்து வந்தாலும்.
ம்.
ஸோ பிரிந்தவர்களை சேர்ப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதுதான் இவருடைய ஸ்டாண்டு. இவருடைய ஸ்டாண்ட் அது. அவங்க அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். என்ன நடந்ததுன்னு தெரியாது. நான் இப்பயும் சொல்கிறேன், என்ன நடந்ததுன்னு தெரியாது. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை பேசுகிறாங்களே தவிர ஒருத்தனுக்கும் என்ன நடந்ததுன்னு தெரியாது. இதில் இன்னொரு கேரக்டர் இருக்குது, இதுவரை இல்லாத கேரக்டர்.
என்னது?
இந்த பயணத்தில் எடப்பாடியோட மகன் மிதுன் போயிருக்கிறார்.
அமித்ஷா அவர்களை பார்க்கவா?
அந்த தூதுக்குழுவில் அவர் இருந்திருக்கிறார்.
ஓகே.
அவர் ஏன் போனார்?
அதுக்கு எந்த உள்நோக்கமும் கற்பிக்க வேணாம்.
போகக்கூடாதா?
அந்த தகவலை மட்டும் பொது வெளியில் வைங்க, புரிய வேண்டியவங்களுக்கு புரியட்டும்.
போகக்கூடாதா?
திரும்பவும் நான் சொல்கிறேன், ஏடா கூடமான கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. ரொம்ப புத்திசாலி நினச்சிக்கிட்டு இந்த மூஞ்ச மூணாறு டேஷை மூணாறுன்றதெல்லாம் விட்டுருங்க. ஒரு தொழிலதிபர் கூட போனார், நம்பர் ஒன். அவர் கார்லேயே இருக்கார், அவர் தான் மொழிபெயர்ப்பு செஞ்சாருன்றாங்க. மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு செஞ்சதுக்கு ஆதாரம் இல்லை, ஆனால் காரில் போனதுக்கு ஆதாரம் இருக்குது. ரெண்டாவது, மிதுன் போயிருக்கிறார் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் பொது வெளியில் வைங்க. போகலாமா கூடாதா, ஒட்டி வெட்டி ஒட்டுற வேலையெல்லாம் வேணாம். இந்த ஃபேக்டை மட்டும் மக்கள் மத்தியில் வைங்க. சில நேரங்களில் வந்து அரசியலில் நம்மக்கிட்ட இருக்க தகவல்களை மட்டும் நம்ம பொது வெளியில் வச்சாலே போதும், மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
இல்ல, மக்கள் நம்மளுடைய டிபேட்டை பார்த்தா நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிறாரு. நம்ம அப்படியே கொஸ்டின் கேள்வியை மட்டும் வச்சுட்டு பதில் இல்லாம போக கூடாதுல்ல.
அது எனக்கு தெரியாது. இல்லை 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 மக்களை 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 முட்டாள நினைக்காதீங்க. நம்மளாம் ஒன்றுமே கிடையாது. நம்மளை விட மக்கள் புத்திசாலிகள், நம்மை விட மக்கள் புத்திசாலிகள். மணியை விட, மார்ஷலை விட, MGR டிவியை விட, இன்னும் நூறு தொலை நூறு இன்னும் நூறு தொலைக்காட்சிகளை விட மக்கள் புத்திசாலிகள்.
இல்ல, நம்ம தானே சார் விவாதிக்கிறோம்.
மக்களால் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நம்மளால் மக்கள் வாழல. அதனால தான் எச்சரிக்கையாக பேசணும்னு நான் சொல்கிறேன். அதிகாரப்பூர்வமாக தகவல் எடப்பாடி தரப்புலேருந்தும் அமித்ஷா தரப்புலேருந்தும் வராத பட்சத்தில் இந்த விஷயத்தை எப்படி அணுகணும்னா, பொதுவெளியில் இருக்க சில தரவுகளை, சில ஃபேக்ட்ஸை மட்டும் மக்கள் மன்றத்தில் வைப்போம், மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். நம்பர் ஒன், இதுவரை இல்லாத அளவு அசாதாரணமான ஒரு நிகழ்வாக இந்த முறை எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய கட்சிக்காரர்களும் அமித்ஷாவை சந்தித்த பொழுது மிதுன் இருந்திருக்கிறார்.
ம்.
இந்த பயணத்தில் மிதுன் இருந்திருக்கிறார். நம்பர் ஒன், அது சரி தப்பு வெட்டி ஓட்டுற வேலையில் வேணாம், அந்த ஃபேக்டை மட்டும் மக்கள்கிட்ட வைங்க. நம்பர் டூ, ஒரு தொழிலதிபர் காரில் பயணப்பட்டிருக்கிறார். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் மக்கள்கிட்ட வைங்க.
ம்.
Let people decide, மக்கள் முடிவு செய்யட்டும்.
இன்னும் ஒரு விஷயத்த கேட்கிறேன். இந்த சந்திப்பினால் யார் பலப்பட்டிருக்கா, யார் பலவீனப்பட்டிருக்கா?
நல்ல கேள்வி, அது வரும் நாட்களில் தெரியும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பிஜேபியை குறைச்சி மதிப்பிடாதீங்க. At the end of the day B J P தன்னுடைய இலக்குகளை அடையாமல் விடாது. அதற்கு சரியான சாட்சி, எந்த தேர்தல் வந்தாலும் நான் பிஜேபியோட போகமாட்டேன்னு வீரவசனம் பேசின எடப்பாடியார் ரெண்டே மாதத்தில் பிஜேபியோட போய் சேர்ந்தார்.
இது அந்த ஒரு விவகாரத்தை கடந்து நிறைய விஷயங்கள்ல அவர் ஸ்டெடியா தான் இருக்காரு.
அது ஒன்று போதும்.
டிடிவி தினகரன் அவர்களை சேர்க்காதது, ஓபிஎஸ் அவர்களை இணைக்காதது, இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம்.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, அடிப்படையில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டார். முழுசா நினைஞ்ச பிறகு முக்காடு எதுக்குன்னு முகமூடி மூடினதை சொல்லலை, அது சாதா தற்செயலான நிகழ்வு.
ம். ம். ம்.
அடிப்படை இஷ்யூலேயே, பேசிக் இஷ்யூவில் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க. ஏப்ரல் பதினொன்று ஐடிசி ஹோட்டலில் முடிஞ்சு போச்சு கதை. நீங்கள் போய் பிஜேபியோட சேர்ந்ததுலேயே இனிமேல் எது நடந்தாலும் நடக்காட்டியும் பெருசாக ஒன்றும் நீங்கள் ஒன்றும் மீட்டெடுக்க போகிறது கிடையாது. தனக்கு தேவையானதை பிஜேபி கவ்வி எடுத்துக்கொள்ளும்.
நிறைய மாநிலங்கள்ல இது நடக்கிறதா சொல்லுவாங்க. பிஜேபி வந்து மாநில கட்சிகளை இடி மூலம், ஐடி மூலம் மிரட்டி பணிய வைக்கிறது. மற்ற கட்சிகள்லாம் எதிர்த்து பேச முடியாத லெவல்ல இருக்காங்க. இந்த இடத்துல அப்படி எதுவுமே இருக்க மாதிரி தெரியல. பிஜேபி எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு ஒரு ரெக்வஸ்டா வைக்கிற மாதிரி தான் தெரியுது.
அப்படி எதுவுமே இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க.
ம்.
சரியான இடத்துக்கு வந்துட்டேன். அந்த கேள்வி சரியான கேள்வி தான்.
ஒன்னும் பெரிய ரைடு வந்து பாத்துக்க முடியலையே.
வராமல் இருக்கிறதுக்கு
இதுக்கு மேல வருமா என்ன? எலெக்ஷன் வருது சார்.
உங்களுக்கு உங்களுக்கு யார் சொன்னா வராதுன்னு?
எலெக்ஷன் வருது சார்.
வராதுன்னு நோட்டிஃபிகேஷன் கொடுத்த பிறகு தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி உள்ளே வச்சாங்க. சரியான இடத்துக்கு வந்துட்டீங்க. சில கேள்விகளுக்கு நேரடியாக பதில் இல்லை மார்ஷல்.
சரி, அப் அப்படி ஒரு பயம் இருந்திருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி இந்நேரம் இணைச்சிருப்பாரு ஓபிஎஸ்ஐயும் டிடிவியையும்.
லைஃப் வந்து அப்படி பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்காது, மெனி கிரே ஏரியாஸ்.
இல்ல, நம்முடைய நேர்காணல்ன்றது ஒரு புரிதலுக்கு வர முடியாத ஸ்டேஜ்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் புரிதலுக்கு நான் இல்லைங்க, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க, சில கேள்விகளுக்கான பதில் வந்து நேரடியாக இருக்க முடியாது.
நிறைய கேள்விகளோடய நகர்ந்துகிட்டு இருக்கோம்.
அதுவும் அரசியலில் வந்து உங்ககிட்ட கையில் வந்து ஆதாரங்கள் வந்து தெளிவாக இல்லாத பட்சத்தில் எதிர்கேள்விகள் கேட்பதன் மூலமாகவும் சில தரவுகளை மக்கள் மன்றத்தில், அதாவது ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா சில ஹிண்ட்ஸை ட்ராப் பண்ணுறது மூலமாக தான் நாம் பேச முடியும்.
இல்ல, பதில் சொல்லக்கூடாது முடியாதுன்ற நிலையில இருக்கோமா, இல்ல பதில் இல்லையா?
பதில் இருக்கு, ஆனால் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஏன்னா பாலிடிக்ஸில் வந்து இன்டைரக்டாக தான் சில விஷயங்களை கோடிட்டு காட்ட முடியும். புரிஞ்சா புரிஞ்சுக்கிட்டோம், புரிஞ்சுக்காட்டி போட்டோம். அது நான் ஒன்றும் பண்ண முடியாது அது. ஏன்னா இது ரொம்ப சிக்கலான விஷயம். வரும் நாட்களில் இன்னும் ரெண்டு மாதத்தில் தெரிஞ்சிடும் அது. நான் அதுதான் உங்களுக்கு சொன்னேன். நான் நல்ல கேள்வி கேட்டீங்க, அதுக்கு முன்னால் சரியான கேள்வி, ஒரு நிமிஷமால கேட்ட கேள்வி. தனக்கு அடங்காதவர்களை, மாநில கட்சிகளை, மத்திய புலனாய்வு அமைப்புகளை இடியை வச்சு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், ஐடி, சிபிஐ, குறிப்பாக இடியை வச்சு வழிக்கு கொண்டு வர்றது பிஜேபி. அப்படி தான் பல இடங்களில் அவங்க சாதிச்சிருக்காங்க. கடந்த காலங்களில் காங்கிரஸ் சாதிச்சது, இவங்க கொஞ்சம் அதிகமாக சாதிக்கிறாங்க, அவ்வளோதான். ஒன்றும் புதுசு கிடையாது. இதில் ரொம்ப க்ரூடாக பண்ணுறாங்க. காங்கிரஸ் சாஃப்டாக பண்ணுச்சு. அறுபது சீட்டை அறுபத்தி மூணு சீட்டாக ஏன் மாற்றினாங்க? எவனுமே அதை பேச மாட்டேன்றானே. வீராவேசனம் பேசினார்ல கருணாநிதி, பட்டாசு வெடிச்சு கொண்டாடினானுங்களே திமுககாரங்க. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை திகாரங்களும் கூட சேர்ந்துக்கினாங்க. வீரமணியெல்லாம் வரவேற்றாரு. நல்ல முடிவெடுத்தார் கலைஞர், காங்கிரஸை கழட்டி விட்டார்னு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் பல்ட்டி, சாதாரண பல்ட்டி இல்லை, பிரமாதமான பல்ட்டி. என்ன நடந்தது? அது இரவு ஒரு மணி நேரம் கூப்பிட்டு ம அழகிரியையும் தயாநிதி மாறனையும் காரு சும்மா சொர்றன்னு நம்பர் செவன் ஜன்பத்துக்குள்ளே போவோம்.
ம். ம்.
ஒரு மணி நேரம் பொறுத்த வெளில வரும். அடுத்த நாள் மூணு சீட்டு கொடுத்து அப்படியே அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்னாரு.
ம்.
கட்சியில் விளங்காமல் போச்சு, அது வேறு விஷயம்.
ம்.
காலந்தோறும் நடக்கிறது தான் இப்பயும் நடக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து மத்திய விசாரணை அமைப்புகளோட கிடுக்கி பிடிக்கு மிரட்டலுக்கு பயந்து அதிகமாக டெல்லியில் யார் ஆட்சி செய்கிறாங்களோ அவங்க காலடியில் விழுந்தது திமுக தான், அண்ணா திமுக கூட கிடையாது. அப்படி விழாமல் போய் தானே ஜெயலலிதா வந்து கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போனாங்க. மோடியா லேடியான்னு கேட்டு ஜெயிலுக்கு போய் அரசியலே போச்சுல.
ம்.
அதனால் நான் அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். திரும்ப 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 நல்ல பாயிண்ட்டுக்கு வந்தீங்க நீங்கள். இடியை வச்சு பிடிக்காதவங்களெல்லாம் வழி கொண்டு வரான், முரண்டு பிடிக்கிற எதிர்கட்சி.
கட்சிகளைன்னு. ஆ நல்ல கேள்வி அது. அது அது தொடருது. அது ஒன்றும் அடங்கி போகல.
ம்.
கொஞ்சம் தொய்வு இருக்குது, கோர்ட்டு கொஞ்சம் இன்டர்வீன் பண்ணதால் மொத்தமாலாம் ஒன்றும் அடங்கி போகல. Number one. Number two, Mithun ஏன் இந்த ச இந்த பயணத்தில் உடன் இருந்தார். நம்பர் த்ரீ, யார் அந்த தொழிலதிபர்? நான் எதுவுமே சொல்லலை, உங்கள் இஷ்டத்துக்கு தம்புநெல் வைக்காதீங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு அறிவு நேர்மை இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
சில விஷயங்களை இப்படி தான் பேச முடியும். புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா சரி. நூறு சதவீதம் உட்கட்சி விவகாரம் தான் அங்கே பேசப்பட்டிருக்கிறது.
ம்.
என்ன நடந்ததுன்றது இன்னும் ரெண்டு மாசத்துல கத்திரிக்காய் முத்தினா கடத்தெருவுக்கு வந்து தான் தீரணும். அமித்ஷாவை மீறி எடப்பாடியால் செயல்பட முடியும்னு எனக்கு தோணலை. இவர் என்னைக்கு வந்து அலையன்ஸுக்கு அவ்வளோ வீரவசனம் பேசிட்டு அலையன்ஸுக்கு போய் சேர்ந்து உட்காந்தாரோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு கதை. இவங்க இவங்க அன்னைக்கே சரண்டர் ஆயிட்டாங்க. அப்போ சரண்டர் ஆன பிறகு அவங்க சொல்கிறத கேட்கறத தவிர உங்களுக்கு வேற வழி கிடையாது கிட்டத்தட்ட எல்லா விஷயத்துலையும்.
ம். இன்னொரு விஷயம், இப்போ நிறைய கேள்விகளோட கடந்து வந்திருக்கோம். இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். சில முன்னாள் அமைச்சர்களை கூட்டு வர்றாரு, அதுல சில பேர் இப்போ எம்பியா இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கூட்டு போயிட்டு அவங்களோட தான் அமித்ஷாவை பாக்குறாரு. இவங்களெல்லாம் தீவிர எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள், அவங்களெல்லாம் கூட்டு போறாரு. ஏன் அவங்கள அனுப்பி விட்டு பேசுறோம்?
இது நல்ல கேள்வி. ஆனால் வந்து அப்படிதான் பாலிடிக்ஸ் இருக்குது. ஏன்னா எடப்பாடிக்கும் அமித்ஷாவுக்கும் இடையிலான அந்த உறவு என்பது வந்து முழுவதும் அமித்ஷா சொல்றதை கேட்க எடப்பாடி மறுக்கிறார். ஆனால் எடப்பாடியோட இல்லை இல்லை மொழி பிரச்சனை இல்லைங்க, மொழி பிரச்சனை இல்லை, மொழி பிரச்சனையே இல்லை.
இல்ல அதுலயே சில பேருக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியுமே, ஹிந்தி. ம்.
திரும்பவும் சொல்கிறேன், மொழி பிரச்சனை இல்லை. இவர் கூட இருக்கவங்க கிட்டத்தட்ட வந்து இவருக்கு எதிர்நிலைப்பாடு கொண்டவங்க தான் எடப்பாடிக்கு.
ம்.
செங்கோட்டை மாதிரி எல்லாராலையும் வாயை திறக்க முடியல.
ம்.
அமித்ஷா பிஜேபி தலைமை எல்லாரையும் ஒன்று சேர்த்துக்கொன்றான், எடப்பாடி ஒத்துக்க மாட்டேன்றார். எடப்பாடி கூட போனவங்கள பெரும்பாலானவங்களுக்கு கட்சி ஒன்று சேரணும், அமித்ஷா கருத்து பிஜேபி கருத்து தான், செங்கோட்டையன் கருத்து தான் அவங்க கருத்தும்.
போனவங்களுக்கு C V Shanmugam, Velumani, K P Munusamy.
போனவங்களுக்கும் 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 இங்கே தான் சிக்கல் வருது. அப்போ இவங்க சொல்லாததை சில விஷயங்களை அவர் சொல்ல விரும்புகிறார்.
ம்.
தனியாக போய் சந்திச்சது அகைன் தனியாக இவங்களை அனுப்பிட்டு அவர் சந்திச்சார் இல்லையா, இவங்களை எடப்பாடியோட தனியாக பேசியிருக்காரு. அகைன் அங்கேயே நான் சொல்கிறேன், மொழிபெயர்த்தது யார், காரில் பயணப்பட்ட தொழிலதிபர் யார், மிதுன் ஏன் போனார், இந்த ஃபேக்டை கொண்டு தாங்க நான் நடுப்புற போடுறேன்.
ம்.
உங்கள் கேள்விக்கான பதில் அகைன் இதுதான். இந்த ஃபேக்ட்ஸ் மட்டும்தான், கேள்வி கூட இல்லை. This are the facts.
ம்.
சில நேரங்களில் சில தரவுகளே போதும். வில விலாவாரியாக பரிமேலழகர் பொழிப்புரை எழுதணும்னு உங்களுக்கு அவசியமே கிடையாது. சில நேரங்களில் சில கேள்விகளுக்கான பதில் வந்து சில ஃபேக்ட்ஸ், சில தரவுகள் மட்டும்தான். அது that will speak for itself. அது தானாகவே பேசும். புரிஞ்சுக்க முடிஞ்சால் புரிஞ்சுக்கோ, இல்லை உற்று, அது உன் தலையெழுத்து, நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு காலமாவது அம்பலப்படுத்துமா அதை?
கண்டிப்பாக அம்பலப்படுத்தும், கண்டிப்பாக அம்பலப்படுத்தும். அது கரெக்ட், நல்ல கேள்வி. காலம் அம்பலப்படுத்திடும். சில கேள்விகளுக்கு வந்து நீங்கள் வந்து காலம்தான் பதில் சொல்லும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம். ம்.
ஒரு நெருக்கடியில் இருக்காங்க அவங்க, they are locked.
ம்.
அவர் வந்து எடப்பாடி அமித்ஷா சொல்கிறத நிராகரிச்சார்ன்றதெல்லாம் அபத்தமான கருத்து. நிராகரிக்கிற இடத்துல எடப்பாடி இல்லை. அதிமுகவோட கண்டிஷன் இன்னைக்கு ரொம்ப மோசமாக இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது உள்ளுக்குள்ளே எப்போ வந்து வெடிக்கும்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
இன்னைக்கு ஓடுது அது, நாள் நெருங்க நெருங்க என்ன பண்ணணும்னு தெரியாது. ஆனால் ஒன்றுபட்ட அதிமுகவை என்ஷூர் பண்ணணும்னு பிஜேபி விரும்புது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பட் இவர் ரொம்ப முரண்டு பிடிக்கிறார். ஆனால் இவரை இழக்க அவங்க விரும்பலை.
ஓகே.
அவங்க செய்ய விரும்புகிற எல்லாத்தையும் இவரை வச்சுக்கிட்டே செய்யணும்னு விரும்புகிறாங்க.
ஓகே.
சில பேர் சொல்கிற மாதிரி இவரை நகர்த்திட்டு வேற ஒருத்தர் எஸ்பி வேலுமணியை தலைவர் ஆக்கிடுவாங்க மற்றவங்களெல்லாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எடப்பாடி தான் தலைவர், எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர். பாஜக என்ன சாதிக்கணும்னு விரும்புதோ அதை எடப்பாடியை வச்சுக்கிட்டு அவரை சம்மதிக்க வச்சு, நிர்பந்தித்தோ வேறு விதத்தில் அவரை சம்மதிக்க வைத்து சாதிக்கணும்னு தான் அவங்க விரும்புகிறாங்க. அந்த காம்ப்ரமைஸ் இந்த சந்திப்பில் நிகழ்ந்துதானா அதுக்கு பதில் இல்லை, என்ன நடந்ததுன்னு தெரியாது. பட் சில ப்ராட் அக்ரிமெண்ட்ஸை நோக்கி அவங்க நகரலாம். அது வந்து நீங்கள் சொன்னது காலப்போக்கில் அது இன்னும் ரெண்டு மாதத்துல தெளிவாயிடும். பீகார் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அவங்களோட அமித்ஷாவோட அதிரடி பார்வை இந்த பக்கம் திரும்பும். நவம்பரில் பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சோன்னா டிசம்பரில் இந்த பக்கம் அவங்க திரும்பிடுவாங்க. கிரவுண்ட் ஒர்க் இப்போ பண்ணுறாங்க. சில பேட்சப் ஒர்க், சில காம்ப்ரமைஸ் ஒர்க்குக்கான கிரவுண்ட் ஒர்க் கால்கோள் விழாக்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இது வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியும். அது வெளியில் வர வரைக்கும் இவர் இப்போ இருக்க மாதிரியே தான் நான் யாரையும் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்லாம் தான் இவர் பேசுவார்.
ம், ம், ம்.
பட் அது எப்படி போகும் என்னன்றதை வந்து நம்ம அவ்வளோ சுலபமாக பிஜேபியை விட்டுட்டு எடப்பாடியால் நகர முடியாது. பிஜேபியும் எடப்பாடியை நகர்த்திட்டு ஒன்றுபட்ட அதிமுக அதை அவங்க முயற்சி பண்ணலை. அது பெரிய டேமேஜ்னு அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா ஓபிஎஸ்ஸை நம்பிலாம் போக முடியாது அவங்க வந்து. ஸோ இறுதியில் அவங்க அமித்ஷா சொல்கிறத சில காம்ப்ரமைஸ், அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் அவருக்கு வந்து அவருக்கு விருப்பப்பட்டதை அவங்க கொடுக்கலாம். மற்றபடி பொதுவாக அவங்க சொல்கிறதுக்கு இணங்க வச்சுடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு இறுதியாக அவங்க என்ஷூர் பண்ணும் பட்சத்தில் இவர் ஒப்புக்கொள்வதை தவிர இவருக்கு ஆப்ஷன்ஸ் எதுவும் கிடையாது.
ம்.
புதுசாக வந்திருக்க பிளேயர் வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கவங்க இந்த பயணத்தில் போன மித்துனும் அந்த தொழிலதிபரும்.
ம், ம், ம்.
புரிய வேண்டியவர்களுக்கு புரியும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.